അത് ഒരു എഞ്ചിനീയറിംഗ് അപ്പിൻ്റെ മെയിൻസ് റിപ്പേർസ് എല്ലാം ചെയ്യണം ഇന്നലെ തീവുക പോക്കവരത്തെ സംബന്ധമാണ് എല്ലാം കേട്ട് വീട്ടപ്പോ இப்ப ஒரு ஆதி பண்ணி இருக்கணும் இதுக்கே இருக்கு அண்ணல

Porque <laughs> <laughs> this is É, do <laughs> <laughs>

நான் கேட்ட உடனே அஞ்சு நாளைக்குள்ளே மீட்டிங் உடம்பு பண்ணி இந்த தீர்மானத்தை எடுத்து இந்த யூனிட்டை டெவலப் பண்ணி அதுக்கு அதுக்கப்புறம் இன்ஜினியர் போட்டு சகல விஷயத்தையும் இப்போ உண்டாகும் அதாவது தீவுகளுக்கான போக்குவரத்து அதுக்குரிய சகல விஷயங்கள் அதுக்கு இது அலக்கேஷன் அதுக்குரிய பிளான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க தொடர்ந்து அதை தான் பார்த்துக்கணும் தீவு தீவில் இருக்கிற மக்களுக்கான போக்குவரத்து அவர்களில் நெருக்கடி அப்படியெல்லாம் இன்ன முயற்சியோடு தீர்த்துப்படும் ஒரு நம்பிக்கை அதன் ஜனநாயகத்தின் ஜனநாயக செயலாளருக்கும் ஆதியில ஹைவேஸ் செயலாளர் டிரைக்டர் சொன்னி லட்சுமி ஸ்பெஷலி தான் மேபி கமாண்டர் அண்ட் மேபி பிகாஸ் தே ஹேவ் டன் ஒன்பு அண்ட் கண்டினியூ சப்போர்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ஸ் இருக்கு தெரியும் இந்த தீவு மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் நல்லோட தீர்த்து வைப்போம் குறிப்பாக இந்த நாட்டினை நான் எதிர்பார்க்கிறேன் குறிப்பாக எங்களுடைய ஆளுநர் வடமாகாணத்தினுடைய ஆளுநர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்களை நான் வரவேற்றுக் கொள்கின்றோம் குறிப்பாக நெடுந்தாரகை அதனுடைய வரவோடு வந்திருக்கின்றார்கள் சிறப்பான ஒரு காரியம் ஆகவே எங்களுடைய நெடுஞ்சீவு வாழ் மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு என்னுடைய மக்கள் போகின்ற பொழுது குறிப்பாக நோயாளிகள் என்னைய மாணவர்கள் நேற்றைய கூட எங்களுடைய மகா மகாவித்தியாலயத்தில் ஒரு சிறப்பான அதிர்ச்சியை செய்தார்கள் நேற்றைய நாங்கள் கூட இப்படியான சூழ்நிலையிலே நீங்கள் யாவரும் இந்த கிராமத்தை இந்த நெடுந்துவு பகுதியை அபிவிருத்தி செய்வதற்கு நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளையும் அவர் நிறைவாக ஆசீர்வதிப்பார் இது கட்சி ரீதியாக அல்ல மக்களுக்கான ஒரு நிறைவான சேவையை செய்கின்றார் ஆகவே தென்னிந்திய பேராயருடைய சார்பிலும் சமூகத்தினுடைய சார்பிலும் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவில்லை So I think you're not going to be able to do that. Okay, that's okay. right, okay. okay. Anyway, if, if we want to change it, we have to order the transfer to first. Uh, we'll see what hmm. uh order to purchase the hundred numbers next jacket. Hmm. Yeah, yeah. important. I uh, yeah, would like yeah. have to an order. But we, we have not received that. Yes. We yeah. have yeah. not received, and they will send on tomorrow day after tomorrow. Okay. Till then, the service. The service. The service will conduct the service.